விடுதலை புலிகளுடைய போராளிகள் அல்லது விடுதலை புலிகளோடு இணைந்து செயற்பட்டவர்களை அரசாங்கம் தன்னோட பக்கத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறது.
பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் உண்மையில் அவர் அரசியலில் ஒரு கோமாளிதான். அவருக்கு என்ன கதைக்கிறோம் என்கிறது கூடி அவருக்கு தெரியாது.
குறிப்பிட்ட காணாமலாக்கப்பட்டோரை இவ்வளவு காலமும் தன் கஸ்டடியில் வச்சு சாப்பாடு கொடுத்து பாதுகாத்து வைப்பான் என்ற நம்பிக்கை உண்மையில் எனக்கு இல்லை.
பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவோம் என கூறிக்கொண்டு வந்த இந்த என்பிபி அரசாங்கமானது அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கூட பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் பல்வேறு பட்ட நபர்களை கைது செய்திருக்கிறார்கள்.
பூசாவை சொல்லலாம், ஜோசப் கேம்பை சொல்லலாம், மற்றது தீவகத்தில் இருக்குன்னு சொல்லலாம்.
ஜனாதிபதியினால் பல்வேறு கொலை குற்றங்களை செய்த இராணுவ அதிகாரிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க முடியும் என்று சொன்னால் ஏன் அப்படியான ஒரு பொது மன்னிப்பை இந்த அரசியல் கைதிகளுக்கு வழங்க முடியாது?
கோத்தபாய அரசாங்கமாக இருக்க மஹிந்தவை பாதுகாத்தார். மஹிந்த செய்த குற்றத்தை சந்திரிகா, சந்திரிகா செய்த குற்றத்தை மஹிந்த பாதுகாத்தார். இப்போ அவியல் எல்லாரும் செய்த குற்றத்தை அனுர பாதுகாக்கிறார்.
இன்றைய போராட்டத்துக்கு முக்கிய காரணம் என்ன?
இந்த காலம் உயிருள்ள சாட்சியங்களை விட புதகுழிகளிலிருந்து எழுந்து நிற்கக்கூடிய எலும்பு கூடுகள் தமிழின அழிப்பின் வலுவான சாட்சியங்களாக இருக்கின்ற நிலையில் இலங்கை அரசாங்கம் இந்த புதகுழிகளை வெவ்வேறு திசைகளில் திசை திருப்புவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. காணாமலாக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் இந்த புதகுழிகளில் இருந்து எழுந்திருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாமே வந்து தங்களுடைய கணவர் மாறினதா, பிள்ளைகளினதா, குழந்தைகளினதா என்று சொல்லி, சகோதரங்களினதா என்று சொல்லி மிகுந்த கவலையுடன் எல்லா இடமும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய கூட்டத்தொடர் நடைபெறக்கூடிய ஒரு காலம். ஆகவே இந்த முக்கியத்துவம் கருதி வடக்கு கிழக்கில் தமிழர் தாயக பகுதிகள் எல்லாவற்றிலும் இந்த போராட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் உள்ளக பொறிமுறையை வலியுறுத்துகின்றது. நாங்கள் ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பினருமே நாங்கள் உள்ளக பொறிமுறையை நிராகரித்து சுயாதீனமான சர்வதேச சர்வதேச விசாரணைக்கு இலங்கை அரசாங்கம் வழிவிட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. ஆகவே அதையொட்டித்தான் இந்த போராட்டங்கள் வந்து ஒழுங்கு செய்யப்படுகின்றன.
எங்கட தமிழ் மக்கள் எவ்வளவோ போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஜூலை படுகொலையில வந்து எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் சகோதரத்துவம் என்று சொல்லி ட்ரெயின் மூலம் தெற்குல இருந்து சிங்களவர்களை கொண்டு வந்து எங்கள் ஆடல் பாடல் என்று ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க இப்ப த பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டது தமிழ் மக்கள் மூலம். அவர்கள் தமிழ் மக்களுக்காக ஒரு விடயங்களில் ஈடுபடவில்லை என்று தான் இங்கு நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது.
இந்த விடயம் தொடர்பாக அந்த காலத்தில் இருந்த ஒரு இலங்கை அரசாங்கம், அதாவது இலங்கை அரசு என்பது எப்பொழுதுமே ஒன் ஒரே ஒரு இயந்திரம்தான், ஆட்சியாளர்கள் தான் மாறலாம். அப்படிப்பட்ட இலங்கை அரச இயந்திரத்தினால் திட்டமிடப்பட்டு ஈழத்தமிழர்களின் மேல கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு படுகொலை தான் அந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இடம்பெற்ற அந்த படுகொலையாக இருக்கின்றது. அப்போ ஒரு அரசாங்கத்தினால் திட்டமிடப்பட்டு கட்டவிழ்த்து விடப்பட்ட அந்த படுகொலைக்கு இதுவரைக்கும் விசாரணைகள் நடத்தப்படவும் இல்லை, அதற்கான குற்றவாளிகள் தண்டிக்கப்படவும் இல்லாத ஒரு பட்சத்தில் இப்படியான சகோதரத்துவம் என்ற ஒரு இன நல்லிணக்கத்தினை ஏற்படுத்துவதற்காக அந்த நாளில், அதாவது தமிழர்களுக்கான ஒரு கருப்பு நாள், தமிழர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு தமிழர்கள் நிர்வாணமாக கொண்டு சென்று வீதிகளில் வைத்து சுடப்பட்டிருந்தார்கள், பெட்ரோல் ஊற்றி கொளுத்தப்பட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் சிறைச்சாலைகளுக்குள் இருந்த தமிழர்கள் கூட சுட்டுக் கொல்லப்பட்டிருந்த அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் சகோதரத்துவம் என்ற ஒரு விடயத்தினை கொண்டு வர என்றது தமிழர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒருவருடன் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த போகின்றோம் அல்லது சகோதரத்தினை ஏற்படுத்த போகிறோம் என்று சொன்னால் அவர் அதனை ஏற்றுக்கொள்ளுவாரா, அவருக்கு என்ன வடு இருக்கின்றது, அவர் என்ன ஒரு வன்முறையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார், அதை அந்த சகோதரத்துவம் என்பது ஈடு செய்யுமா அல்லது அதற்கான மாற்றீடா என்பதை கருதி தான் அவ்வாறு செய்யும். இந்த ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அவ்வாறு தெற்கிலிருந்து வடக்குக்கு இவ்வாறான ஒரு ரயில் பயணம் கொண்டு வந்தது என்பது இந்த எந்த ஒரு இலங்கை அரசாங்கமும் மாற்றம் என்று சொல்லிக்கொண்டு வந்த இலங்கை அரசாங்கம் கூட எங்களுக்கான ஒரு நீதியை தருவதற்கோ அல்லது எங்களை புரிந்து கொள்வதற்கோ எங்களுடைய உணர்வுகளை அவர்கள் புரிந்து கொள்வதற்கோ அவர்களிடம் எந்த விதமான ஒரு திராணியும் இல்லை, புரிந்து கொள்ள போவதும் இல்லை என்பதைத்தான் காட்டக்கூடியதாக இருக்கின்றது.
சாபக்கேடு. பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஆடி படுகொலையை இனவாதத்துடன் அல்லாமல் நினைவு கூற வேண்டும் என்று சொல்லி ஒரு அறிக்கையை விட்டிருக்கின்றார். உண்மையில் அவர் அரசியலில் ஒரு கோமாளி தான். அவருக்கு என்ன கதைக்கிறோம் என்கிறது கூடி அவருக்கு தெரியாது. இனவாதம் கக்கப்பட்டு தான் எங்களுடைய தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டார்கள். நாங்கள் நீதி கேட்கின்றோம். எங்களின் மீது அழுத்தி கொண்டிருக்கின்ற கால்களை வெளியேற்றுமாறு நாங்கள் வந்து கோருகின்றோம். எங்களை சுயாதீனமாக இயங்க விடுமாறு கோருகின்றோம். நாங்கள் பேசுவது இனவாதம் அல்ல. அவர்கள் ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து கொண்டு தங்களினுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக இந்த பொய்யான ஒரு கோமாளித்தனமான வார்த்தைகளை வந்து அவர்கள் உதிர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைய போராட்டத்துல கண்ணீர் சிந்துற ஒவ்வொரு தாய்மார்கள கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படுமா?
அதாவது இந்த அம்மாமாருடைய போராட்டம் இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட யுத்தம் முடிந்ததுக்கு முன்பு. அதாவது இன்றைய போராட்டம் வந்து வடக்கு கிழக்கில் உள்ள ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட தமிழ் இனத்துக்குமான ஒரு நீதியான தீர்வு ஒன்றுதான் வலியுறுத்துகிறோம். அதே நேரம் அதுகள் அந்த வகையில தமிழர்களின் ஏக பிரச்சனையாக காணாமல் போனோர் சம்பந்தமானது, அது வலிந்து காணாமலாக்கப்பட்டோர், அரசாங்கத்தில் கைது செய்யப்பட்டோர், சரணடைந்தோர், மற்றது இராணுவ முகாமுக்குள்ள கடத்தி கொலை செய்யப்பட்டோர், வெள்ள வேன்ல கடத்துற என்ற பல வகை இருக்கு காணாமல் போனது மட்டும். அதே நேரம் அரசியல் கைதிகளின் பிரச்சனை இருக்கு. அதே நேரம் காணி அபகரிப்பு, அதே நேரம் தமிழ் மக்கள் இன அழிப்பு என்ற வரவிலக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி தமிழ் மக்கள் சரியான என்று சொன்னால் அவைகள வேலை வாய்ப்பிலேருந்து ப்ரமோஷன்லேருந்து பல பல வகையான பிரச்சனை இருக்கும். அந்த அவ்வளவத்திற்கும் சரியான தீர்வு என்ற நோக்கியான போராட்டம் தான் இன்று. அதாவது தமிழ் மக்களுடைய இன அழிப்புக்கு எதிரான சர்வதேச நீதி வேண்டிய போராட்டம். அதில் நீங்கள் சொன்ன மாதிரி காணாமலாக்கப்பட்டோர் என்ற பிரச்சனை ஒன்று அங்கமாக இருக்கும். அந்த வகையில் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமாக தேடப்பட்ட குடும்பங்களும் இன்னும் இருக்கு. அதே நேரம் இறுதி யுத்தத்தில் சரணடைந்து காணாமலாக்கப்பட்டோர் அவ்வாறான இது. மற்றது இப்பொழுது கண்டுபிடிக்கப்படுகின்ற இந்த புதகுழிகள் சம்பந்தமான ஒரு எலும்பு கூட்டு தொகுதிகள் ஒவ்வொரு இடங்களையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் பல சாட்சிகள் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், தாங்கள் குறிப்பிட்ட வத முகாமில் இருக்க தாங்கள் இப்போ வெளியில வந்துட்டோம், ஆனால் அந்த இடத்துல எலும்பு கூடு கண்ட நாங்கள் அப்படி பூசாவை சொல்லலாம், ஜோசப் கேம்பை சொல்லலாம், மற்றது தீவகத்தில் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ செம் Chemmani என்ற ஒரு பிரதேசத்தில் இப்போ இருக்குது, அதே மாதிரி மட்டக்களப்பில் இருக்குது. அப்போ அவ்வாறான இதுக்கும் நீதி தேவை தேடித்தான் நாங்கள் இப்போ போராடுறோம். ஏனென்று சொல்லி சொன்னால் எந்த நம்பிக்கையில் அரசாங்கம் குறிப்பிட்ட காணாமலாக்கப்பட்டோரை இவ்வளவு காலமும் தன் கஸ்டடியில் வச்சு சாப்பாடு கொடுத்து பாதுகாத்து வைப்பான் என்ற நம்பிக்கை உண்மையில் எனக்கு இல்லை தனிப்பட்ட ரீதியில். ஆனால் அந்த அம்மாவுக்கு தன் மகன் எங்கேயோ ஒரு இடத்துல வாழுவான், அவையில் இருக்கணும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுக்கு ஒரு முடிவு காண்றதுக்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு முடிவை சொல்லுவோம். அதுக்கு பிறகு அந்த முடிவின் பின் பிற்பாடு அதுக்கு காரணமார் இந்த இராணுவம் தான் இவர்களை கொலை செய்தது, இந்த இராணுவம் தான் இவர்களை கடத்தி செய்தது. ஏனென்று சொல்லி சொன்னால் வேற எந்த வகையிலையும் எங்கட மக்கள் இலக்கையில் யுத்தம் முடிஞ்சு பதினாறு வருடம் கடந்தும் அதுக்கான நீதியை வேண்டி போராடுறான். இன்னும் அதுக்கான நீதியை அரசாங்கம் வழங்குதில்லை. அப்ப இந்த கண்ணீர் விழுற ஒவ்வொரு அம்மாமாருக்கு நீதி தேவை, அதுக்காக போராடுறான் அரசாங்கம். அதாவது கோத்தபாய அரசாங்கமா இருக்க மஹிந்தவை பாதுகாத்தார், மஹிந்த செய்த குற்றத்தை சந்திரிகா, சந்திரிகா செய்த குற்றத்தை மஹிந்த பாதுகாத்தார். இப்ப அவியல் எல்லாரும் செய்த குற்றத்தை அனுர பாதுகாக்கிறார்.
ஆகவே இந்த உள்நாட்டு பொறிமுறைக்குள்ள இந்த வகை நம்பிக்கையும் எங்களுக்கு இல்லை. ஒரே ஒரு தீர்வாக சர்வதேச விசாரணை, சர்வதேச பிரசன்னம் இங்கே வர வேணும், உண்மையை தேடி கண்டுபிடிக்க வேணும், உண்மையான அறிக்கையை சமர்ப்பிக்கணும், அந்த மக்களுக்கு நீதியான முடிவு தரணும். அதுதான் எங்களுடைய நோக்கமே ஒழிய அந்த அம்மாவுக்கு நான் ஒரு மகனை பிடித்து தருவேன் என்று சொல்ல உண்மையா என்னால் இயலாது, என்னால் முடியாது. ஆனால் அரசாங்கம் அதுக்கான பதிலை கூற வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ஆனால் அரசாங்கம் அதை தட்டி கழிச்சு கொண்டு வந்திருக்கு பதினாறு வருஷம். அந்த தட்டி கழிப்பை நிறுத்தி அவைகள் உண்மையை சொல்ல வேணும்ன்றதுக்கு சர்வதேச அழுத்தம் ஒன்று அரசாங்கத்துக்கு கட்டாயம் கொடுக்கணும். அவ்வாறு ஒரு நிலையில தான் அவர்கள் உண்மையை சொல்வார்கள். ஏனென்றால் பழைய நிலையில முள்ளிவாய்க்காலில் காணாமல் சரணடைந்தவர்களுக்கு கூட முள்ள முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் அந்த ஒரு இராணுவ அதிகாரி சொன்னவர் தங்கள்கிட்ட இவ்வளவு பேர் சரணடைந்தார்கள் என்று. ஆனால் பேந்து அந்த ரீஹபிலிட்டேஷன் கேம்ப் கொப்பி ஒன்றை அறிக்கையை சமர்ப்பிச்சவியர். ஆனால் அதுக்கு பிறகு இந்த ஒரு முடிவும் நடக்கல. அவ்வாறான பல ஆதாரங்கள் இராணுவத்தாலேயே விடப்பட்டு சென்றிருக்கு. இன்று Chemmanai யில கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒவ்வொரு எலும்புகளும் இலங்கையின் இனப்படுகொலை என்ற ஒவ்வொரு ஆதாரம். அதற்கான தீர்வுகளை பெற்றுத்தர வேண்டியதுக்காகத்தான் நாங்கள் போராடுறோம். அதுதான் எங்களோட முயற்சி. அதை சில நேரம் நான் காணுவேன், இல்லாட்ட எங்களோட அடுத்த ஜென்ரேஷனும் அடுத்த ஜென்ரேஷனை தான் உண்மையாக தீர்வு காண முடியும். ஆனால் நாம் எங்களோட சுயத்தை இழந்து இழக்கக்கூடாது. நாங்கள் தொடர்ந்து போராடணும், எங்களோட உரிமையை பெறணும், அதுக்கு எங்களோட மக்களை வளர்ச்சி இருக்கணும். அது எங்களோட கடமையாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு எங்களோட தமிழ் மக்கள் வந்து சர்வதேச நீதியை கூறி பல்வேறு போராட்டங்கள் ஈடுபடுறாங்க. அது நில அபகரிப்பாக இருக்கட்டும், காணாமலாக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், நிறைய போராட்டங்களை மேற்கொள்றாங்க. இந்த சர்வதேச நீதி வந்து தற்போது கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குதா?
நாங்கள் இந்த விடயத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட இலங்கை தீவின் அமைவிடம் என்றது சர்வதேச ரீதியில் ஒரு முக்கியத்துவமானதாக இருக்கின்றது. அது ஒரு பிராந்திய நலன் கருதி அல்லது சர்வதேசத்தில் இருக்கிற அந்த வல்லமையுள்ள நாடுகள், அதாவது பவர் கண்ட்ரிஸ் என்று சொல்லப்படுகிற அந்த நாடுகள் எப்பொழுது எங்களுக்கான ஒரு நீதியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் நினைக்கின்றார்களோ அந்த நேரத்தில் தான் அப்படியான ஒரு நீதியை கொடுக்கிறதுக்கு சர்வதேசம் என்றது முன்வரக்கூடிய ஒரு நிலைமையில சர்வதேசம் இருக்கிறது. அதாவது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு நீதியை கொடுக்கிற சந்தர்ப்பத்தில் தான் சர்வதேசத்திற்கு நலன் கிடைக்கும் என்று கூற சந்தர்ப்பத்தில், அல்லாது இலங்கை அரசாங்கத்தின் மூலம் தங்களுக்கு எந்த விதமான ஒரு நலனும் கிடைக்காத பட்சத்தில் அப்படியான ஒரு நீதியை கொடுப்பதற்கு சர்வதேசம் நினைக்கும். ஆனால் ஈழத்தமிழர்களுக்கு என்று சொல்லி எங்களுக்கு ஒரு கடமை இருக்கின்றது. எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டில் இந்த நாட்டில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது அல்லது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இப்பொழுதும் எங்களுக்கு அதற்கான அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எங்களுடைய சகல முறையிலும் எங்களுக்கான ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நிலங்கள் அபகரிக்கப்படுகிறது, எங்களுக்கான போர்க்குற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன, எங்களுடைய மொழி அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பௌத்த மயமாக்கல், சிங்கள மயமாக்கல் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவற்றிற்கு நாங்கள் என்ன செய்யப்பட் போகிறோம் என்று சொன்னால், நாங்கள் இந்த சர்வதேசத்தை எப்படி நாங்கள் கையாள போகிறோம் என்பது எங்களுக்கு தான் அது தெரிஞ்சிருக்க வேண்டும். எங்களுடைய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய மக்களாக இருக்கலாம், அதுக்கு எப்படி போராட போகிறோம் என்பதில் தான் அந்த முக்கியத்துவம் இருக்கின்றது. ஆகையால் சர்வதேச நீதி எங்களுக்கு எப்பொழுது கிடைக்கப் போகின்றது என்பது நாங்கள் எங்களுக்கு தெரியாத பட்சத்தில் கூட நாங்கள் சர்வதேச நீதிக்கான குரலை நாங்கள் எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு எங்களுக்கு அந்த நீதி கிடைக்கும் என்று நாங்கள் நம்பிக்கொண்டு அப்படியான போராட்டங்களை நாங்கள் மக்கள் திரட்சியினூடாகவும் ஏனைய விடிகளிலும் நாங்கள் சர்வதேசத்தை கையாள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் நாங்கள் இருக்கின்றோம்.
தற்போது எங்கள் தமிழ் மக்கள் அதிகளவான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்ற சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கான ஒரு நீதியும் ஒரு அளவு கிடைக்கக்கூடிய மாதிரி இருந்தும் எங்களோட ஐநா உரிமையாளர் வந்து இங்க பார்வையிட்டு தற்போது அந்த அதற்கான ஒரு கூட ஒன்று கூடல் ஒன்று நடைபெறும் சந்தர்ப்பத்தில் இந்த போராட்டம் நடந்தாலும் இந்த போராட்டத்தில் வந்து இப்ப Chemmani புதைகுழியில எடுக்கப்படுகின்றது எலும்புக்கூடுகள் வந்து ஏன் இதற்கான முதலே இவர்கள் இவர்களுக்கான சொந்தங்கள் என்று சொல்லவில்லை, இவர்களுக்கான உரிமைகளை கேட்கல, இவ்வாறான பல கேள்விகள் எடு எழுப்புறாங்க தெற்கில் இருக்கிற அரசியல்வாதிகள். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
செம்மணியில் இருக்கக்கூடிய படுகொலை படு அந்த புதைகுழிகளிலிருந்து இப்பொழுதுதான் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படுகின்றன. இலங்கை பூராவுமே இந்த காணாமல் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், கையளிக்கப்பட்ட அரசாங்கத்திடம் இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் தேடித்திருந்து கொண்ட நிலையில் தான் வந்து இருக்கின்றார்கள். ஆகவே ஏன் இதுவரை காலமும் கேள்வி எழுப்பவில்லை என்கிறது வந்து தவறான கூற்று. மற்றது நான் சொல்லுவது போன்று இங்கே இருக்கக்கூடிய இந்த எலும்புகளை வந்து அல்லது இந்த வன்கூடுகளை எலும்பு தொகுதிகளை இவர்கள் மடையும் மாற்றி வேறு, அதாவது இயக்கங்களுக்கு இடையிலான மோதலாக கூட சித்தரிக்கின்ற தன்மைகளை தங்களுடைய எடுபிடிகளை கொண்டு செய்து வருகின்றார்கள். நிச்சயமாக இது அல்ல, இது இராணுவத்தினால் செய்யப்பட்டது என்கின்றது எல்லோருக்குமே வெளிப்படையாக தெரியும்.
இப்போது நாங்கள் இந்த Chemmani போராட்ட சர்வதேச ரீதியில கொண்டு போனாலும் இந்த அரசாங்கம் தன் ஆட்சிக்கு வர மு வர வாரத்துக்காக முதலாவது தமிழ் மக்கள்கிட்ட வச்ச கோரிக்கையை அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்று, அது கூட அவர்களால் விடுவிக்க முடியாண்ட இந்த தமிழ் மக்களுக்கு எவ்வாறான நீதி இவர்களால் பெற்றுக் கொடுக்க முடியும்?
நிச்சயமாக நீங்க சொல்றதுல இந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் தேர்தலுக்கு முதலே இதே அரசாங்கத்தை பற்றி பல முறை கூறியிருக்கிறோம். ரெண்டாயிரம் ஆண்டு சந்திரிகா அம்மையார் ஆட்சியில் இருக்கும் பொழுது இதே அனுர அரசு அங்கிருந்து அமைச்சு பதவிகளை பெற்றிருந்தது. இன்று Chemmani புதைகுழிக்கும் ரெண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதி தொண்ணூற்றஞ்சு காலப்பகுதி என்ற ஒரு எண்ணம் எல்லாரிடம் இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில இவர்கள் இந்த காலத்திலும் சந்திரிகாவை காட்டிக் கொடுக்க போவதில்லை. அவ்வாறென்றால் திருப்ப சிங்கள மக்கள் ஒரு அரசியல் புரட்சி செய்வார்கள் என்று சொல்லுவார்கள். ஆகவே இவர்கள் உண்மையில் தமிழ் மக்களுக்கு என்ன நடந்தது என்று சிங்கள மக்களுக்கு கூற சிங்களவர்கள் தயாராகவும் இல்லை. அவர்கள் தங்களுடைய இனத்தை பாதுகாத்து தங்களுடைய இனத்தை மேல் நோக்கி கொண்டு செல்வதற்கு தான் யோசிக்கிறார்கள். ஆனால் தமிழர்களுடைய இனப்பிரச்சனையை அவர்கள் தீர்க்க மட்டும் இலங்கை அரசு எந்த சந்தர்ப்பத்திலும் முன்னேறாது, வலுப்பெறாது.
இந்த அரசாங்கம் வரும்பொழுது பல்வேறு விஞ்ஞாபனங்களை தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உறுதிகளை கூறிக்கொண்டு வந்திருந்தார்கள். முக்கியமாக அரசியல் கைதிகள் விடுவிப்பு மட்டுமில்லாமல் பயங்கரவாத தடை சட்டத்தையும் நீக்குவதாக கூறியிருந்தார்கள். நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த அரசாங்கம் தற்பொழுது பாராளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மையை வச்சிருக்கிறார்கள். மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை அவர்களுக்கு இருக்கின்றது. அரசியல் கைதிகள் என்று சொல்லப்படுகிறவர்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்திற்கு கீழ் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு முப்பது வருடங்களுக்கு மேலாகவும் அல்லது தண்டனை தீர்ப்பு வழங்கப்படாமலும் சிறை சாலைகளுக்குள்ளேயே தங்களுடைய வாழ்நாளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். நான் இங்கே இருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னால், ஜனாதிபதியினால் பல்வேறு கொலை குற்றங்களை செய்த இராணுவ அதிகாரிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க முடியும் என்று சொன்னால், ஏதோ ஒரு சிறு பங்களிப்பினை அவர்கள் அந்த பங்களிப்பினை செய்தார்களா செய்யவில்லையான்றது கூட தெரியாத ஒரு சந்தர்ப்பத்தில் ஏன் அப்படியான ஒரு பொது மன்னிப்பை இந்த அரசியல் கைதிகளுக்கு வழங்க முடியாது? நாங்கள் பார்த்தோம் என்றால் கோத்தபாய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்தில் சுனில் ரத்நாயக்கவுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருந்தது. அப்ப அவர் எத்தனையோ படுகொலைகளை செய்தார் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டு அவருக்கு குற்ற தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அப்ப இந்த அரசியல் கைதிகளை வைத்துக்கொண்டு இலங்கை அரசாங்கம் தன்னுடைய தெற்கில் இருக்கிற சிங்களவர்களுக்கு ஒரு திருப்திகரமான அரசியலை செய்வதற்காகத்தான் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் என்பது இன்று வரைக்கும், அதாவது பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவோம் என கூறிக்கொண்டு வந்த இந்த என்பிபி அரசாங்கமானது அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கூட பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் பல்வேறு பட்ட நபர்களை கைது செய்திருக்கிறார்கள். ஆகையால் இந்த அரசாங்கமானது தான் ஆட்சிக்கு வர வேணும் என்பதற்காகத்தான் இந்த உறுதிமொழிகளை கூறியிருக்கிறார்களே ஒழிய அவர்களுக்கு உண்மையான ஒரு பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றோ அல்லது அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றோ அவர்களுக்கு எந்தவித எண்ணமும் இல்லை. இந்த அரசியல் கைதிகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் இவ்வாறு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது பயங்கரவாதத்துக்கு அவர்கள் ஒரு துணை போனதென்றுதான் இருக்கிறார்கள். ஆனால் எத்தனையோ முன்னாள் விடுதலை புலிகளுடைய போராளிகள் அல்லது விடுதலை புலிகளோடு இணைந்து செயற்பட்டவர்களை அரசாங்கம் தன்னோட பக்கத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது குற்றம் நிரூபிக்கப்படாத, குற்றம் செய்தார்களோ இல்லையோன்னு தெரியாதவர்களை அரசியல் கைதிகளாக வைத்திருப்பது என்பது இந்த அரசாங்கத்துக்கு கூட அரசியல் கைதிகள் தொடர்பாக ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு எண்ணம் இல்லை என்பதற்காக. ஆனாலும் நாங்கள் குரல் கொடுத்து கொண்டேதான் இருக்க வேண்டும்.
அரசாங்கம் மிகவும் தந்திரமாக இந்த ஜூலை படுகொலையினுடைய இருபத்தி மூன்றாம் தேதி சகோதரத்துவ தினம் என்று சொல்லியும், வரவிருக்கின்ற ஒரு மாதத்தை வந்து இலங்கையர் மாதமாகவும் கொண்டாட இருக்கின்றது. நாங்கள் சகோதரர்களாக சிங்களவர்களுடன் வாழ முற்பட்ட காலப்பகுதியில்தான் அவர்கள் மிக பெரும் கலவரத்தை எங்களுக்கு கொழும்பில் ஏற்படுத்தி, தென்னிலங்கையில் ஏற்படுத்தி, நீங்கள் வேறு தேசம் நாங்கள் வேறு தேசம் என்ற அடிப்படையில் தான் கப்பலில் ஏற்றி எல்லோரையும் இங்கே அனுப்பி வைத்தார்கள். இவ்வாறு நாங்கள் சிங்களவர்களுடன் இணைந்து வாழ விரும்பிய காலப்பகுதிகளில் எல்லாம் எங்களினுடைய கைகளை தட்டி வெட்டி எங்களை ப புதைகுழிக்குள் தள்ளியவர்கள் இன்று இந்த மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு இனப்படுகொலை நடைபெற்றுள்ளது என்பதற்கான வலுவான சாட்சியங்கள் வலுப்பெற்றுகின்ற நிலையில் உலகத்துக்கு காட்டுவதற்காக இந்த சகோதரத்துவ தினத்தையும் இலங்கையர் தினத்தையும் வந்து கொண்டாடுகிறார்கள். நாங்கள் எங்களுடைய நீதி காணாமலாக்கப்பட்டவர்கள், அரசியல் கைதிகள், இந்த இன அழிப்புக்கான ஒரு பொறுப்பு கூறல் வந்து இலங்கை அரசாங்கம் வந்து செய்ய வேண்டும். சர்வதேச விசாரணைக்கு வழிவிடல் வேண்டும். எங்களுடைய அரசியல் தீர்வுக்கு நிரந்தரமான தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வொன்றை தர வேண்டும். அதன் பின்னர் தான் நாங்கள் எங்களை இலங்கையர்களாகவும் சிங்கள மக்களுடைய சகோதரர்களாகவும் நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அதுவரையும் போராடுவோம்.
நாங்கள் இவ்வாறு குரல் கொடுத்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலையும் தெற்குல இருக்க சிங்கள மக்களுக்காக இருக்கட்டும், சர்வதேசத்துக்காக இருக்கட்டும், இந்த விடயத்தை மேலும் மேலும் கொண்டு போறதுக்கு அவங்கள்ட்ட எவ்வாறான நீதியை நாங்கள் எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும்ன்றதுக்கு இன்னும் எவ்வாறான செயற்பாடுகள் நாங்கள் செய்ய வேண்டும்?
இதுல குறிப்பாக சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னால், இந்த முறை வந்திருக்கிற இந்த JVPயினுடைய N P P அரசாங்கம் என்பவர்கள் அவர்கள் இந்த இலங்கையினுடைய தொடர்ச்சியான இந்த இன ஒடுக்குமுறை போராட்டங்களில் நேரடியாக பங்களிப்புகளை செய்தவர்கள் என்பது அவர்களுக்கு இலங்கையில் இருக்கிற அடிப்படை பிரச்சனை என்பது நன்றாக தெரிந்த ஒருவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் சிங்கள பௌத்த அவர்கள் இடதுசாரி கொள்கையை பின்பற்றியவர்களாக இருந்தால் கூட சிங்கள பௌத்த என்ற அந்த அரசியல் நின்றுதான் அவர்களும் அரசியல் செய்வதைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகையால் எவ்வளவுதான் எங்களுடைய அரசியல்வாதிகள் பாராளுமன்றங்களில் போல் குரல் கொடுத்தாலும் கூட மக்கள் தங்களுடைய போராட்டங்களை, மக்கள் திரட்சி போராட்டங்களை ஒற்றுமையாக அவர்கள் எப்பொழுதும் எங்கு அநீதி நடைபெறுகிறதோ அங்கு குரல் கொடுத்து கொண்டிருக்க வேண்டும். அது பல பல வடிவங்களில் அந்த குரல்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறான போராட்டங்களை ஒழுங்கமைப்பது, அது மட்டுமில்ல புலமை சார்ந்தவர்கள் அந்த அது தொடர்பான துறைகளில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அது தொடர்பான கருத்துருவாக்கங்களை உருவாக்குவது, இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அடுத்த இள இளம் தலைமுறையினருக்கு நாங்கள் எவ்வாறு எங்களுடைய வரலாறை கடத்த கடத்த போகிறோம் என்று சொல்லப்படுகின்ற ஆவணப்படுத்தல்கள் மற்றும் வரலாற்று பதிவுகளை மேற்கொள்வது போன்ற நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்கான போராட்டத்தை பல்வேறு வடிகளில் வடிவங்களில் நாங்கள் எடுத்து செல்ல வேண்டியது எங்கள் எல்லோருடைய தலையாய கடமையாக இருக்கின்றது.
Chemmani புதகுழியில் எங்களுடைய சகோதரங்களை உறவுகளை புதைத்தவர்கள் இவ்வளவு காலம் வரைக்கும் அது இருக்கும் என்று நினைத்திருக்க மாட்டார்கள். அது ஒரு எதிர்பார்த்திராத அந்த மரணம் நிகழ்ந்தாலும் கூட எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அவர்கள் அந்த எலும்புகள் வந்து ஒரு வலுவான சாட்சியங்களாக இன்றைக்கு எழுந்து நிற்கின்றன. ஆகவே தங்களுடைய கழுத்தை, அது JVP அரசாங்கம் இருந்தா என்ன, ரணிலா இருந்தா என்ன, மஹிந்த ராஜபக்சேக்களா இருந்தா என்ன, அவர்கள் இந்த பேரினவாத அரசாங்கங்கள் இந்த விடயத்தில் ஒத்துப்போவார்கள், ஒரே தன்மையாகத்தான் இருப்பார்கள். தங்களுடைய கழுத்தை இந்த என்பு கரங்கள் நெருக்குகின்றன, நசுக்குகின்றன என்பதன் அடிப்படையில் இதை இந்த விவகாரத்தை நீர்த்து போகச் செய்வதற்காக பல்வேறு வகையான உத்திகளையும் அவர்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள்.
அணையா விளக்கு போராட்டத்தின் அடுத்த கட்டம் எவ்வாறு காணப்படும்? அடுத்த கட்ட நடவடிக்கை எவ்வாறு இருக்கின்றது?
அணையா விளக்கு போராட்டம் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வளவு காலமும் ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதிக்கான மீண்டும் ஒரு வெளிச்சத்தை பரப்புவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு துணைப்பொருளாகத்தான் இருக்கின்றது. அது இந்த தலைமுறை தாண்டி இனி வருகிற தலைமுறைகளுக்கும் கடத்தப்பட்டு எங்களுடைய இன விடுதலைக்கான போராட்டத்தினுடைய நீண்ட பயணத்தின் இறுதி கட்டம் வரைக்கும், அதாவது அந்த இறுதி புள்ளி எப்பொழுது வருகிறதோ அந்த புள்ளி வரைக்கும் அணையா விளக்கின் போராட்டத்தினுடைய அந்த துணைப்பொருளானது கொண்டு செல்லப்படும் என்பதை நாங்கள் கூறுகிறோம்.